நாம பார்க்கின்ற காட்சி பார்த்தீங்கன்னா தேய்பிறை அஷ்டமினால பைரவருக்கு தீபாராதனை காட்டக்கூடிய காட்சி தான் பார்த்துட்டு இருக்கோம். பைரவர் யாரும் இல்லைங்க, சிவனுடைய ருத்ர வம்சமாக சொல்லக்கூடிய பைரவருக்கு பார்த்தீங்கன்னா தீபாராதனை நடக்கக்கூடிய நேரத்தில் நீங்கள் மனதார ஓம் நமச்சிவாய எனும் மந்திரத்தையும் கால பைரவரை போற்றி எனும் மந்திரத்தை மனதார வேண்டிக் கொண்டு உங்களுடைய பிரார்த்தனை செய்தால் நிச்சயம் நிறைவேறுங்க. இந்த மார்கழி மாதத்தில் அமைந்த தேய்பிறை அஷ்டமினால எப்படி பைரவரை வழிபட்டா நமக்கு ஏற்படக்கூடிய பலன்கள் எந்த மாதிரி அமையும்? பொதுவாக பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு மாத தேய்பிறைக்கு ஒவ்வொரு விதமான சிறப்பு. அதன்படி 2026ஆம் ஆண்டிற்கான முதல் தேய்பிறை அஷ்டமியில எந்த முறையில் பைரவரை வழிபட்டால் நம்மளுக்கு அருட்கடாட்சம் பெற முடியும், வழிபாட்டினால் நமக்கு கிடைக்கக்கூடிய பலன்கள் என்னன்னு இந்த பதிவில் பார்த்து தெரிஞ்சுக்கலாங்க. உங்களுக்கு நமச்சிவாய பிடிக்கும்னா ஓம் நமச்சிவாய என்னும் மந்திரத்தை 3 முறை கமெண்ட் பாக்ஸில் பதிவிடுங்க. புதியவராக இருந்தீங்கன்னா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. தனிப்பட்ட முறையில் உங்கள் ஜாதகத்தில் இருக்கக்கூடிய பிரச்சனைக்கு சரியான ஒரு பரிகாரத்தை பெற்றுக்கொள்ள நினைத்தா வீடியோவில் டிஸ்கிரிப்ஷனில் ஃபோன் நம்பர் கொடுத்துருப்போம். அந்த நம்பருக்கு நீங்கள் கால் பண்ணி தெரிஞ்சுக்கலாம். வாங்க நண்பர்களே, வீடியோக்குள்ளே போகலாம். பொதுவாகவே நீங்கள் பார்த்தீங்கன்னா எந்த ஒரு தெய்வம் பார்த்தீங்கன்னா அனைத்து சிவ ஆலயங்களிலுமே ஈசான்ய மூலைன்னு சொல்லக்கூடிய வடகிழக்கு திசையில நீலமேனியராய் நாய் வாகனத்தோடு பைரவர் காட்சியளித்திருப்பாரு. காலையில ஆலயம் திறந்த உடனோ இரவு அத்த ஜாமத்துல பூஜை முடிவுறும் போதும் பைரவருக்குன்னு விசேஷ பூஜைகள் செய்யப்படுங்க. மேலும் பைரவருக்காக பௌர்ணமி பின்வரக்கூடிய தேய்பிறை அஷ்டமியில பஞ்சதீபம் ஏற்றி வழிபட்டா காலத்தினால் தீர்க்க முடியாத தொல்லைகளும் நீங்குவதாக சொல்றாங்க. நல்லருள் கிட்டுங்க. இலுப்பை எண்ணெய், விளக்கு எண்ணெய், தேங்காய் எண்ணெய், நல்லெண்ணெய், பசுநெய்னு தனித்தனியாக தீபம் ஏற்றி அகல் விளக்கில் வழிபடுவதன் மூலம் உங்களுக்கு இருக்கக்கூடிய எப்படிப்பட்ட தீராத பிரச்சனையாக இருந்தாலும் தீர்ந்துடுங்க. அதே போல ஒன்றிலிருந்து ஒற்றை ஏற்றாமல் தனித்தனியாக தான் இந்த தீபத்தை ஏற்றி வழிபட்டா எண்ணிய காரியங்கள் அனைத்தும் நிச்சயம் உங்களுக்கு நிறைவேறுங்க. தொடர்ந்து 6 தேய்பிறை அஷ்டமிகளை நீங்கள் பைரவருக்கு சிவப்பு நிற அரளியால் வழிபட்டு வந்தாலே நல்ல மக்கள் செல்வம் உங்களுக்கு உண்டாகும், குழந்தை பாக்கியமும் உண்டாகும். அதே போல் பார்த்தீங்கன்னா அஷ்டமி திதியிலையும் பிரதி தமிழ் மாத எல்லா தேதியிலுமே ஆயில்யம், சுவாதி, மிருகசீரிஷ நட்சத்திர தினங்களில் பைரவரை வழிபட்டா உத்தியோகத்தில் உங்களுக்கான மதிப்பு, பதவி உயர்வு நிச்சயம் உண்டுங்க. தொழில நல்ல லாபத்தை பெறலாம். சனி பிரதோஷத்தன்று பைரவருக்கு தயிர் அன்னம் படைத்து வழிபட்டிங்கன்னா வழக்குகளை நிச்சயம் உங்களுக்கான வெற்றி உண்டாகும். அதே போல இந்த தேய்பிறை அஷ்டமியில நீங்க பஞ்சதீபம் ஏற்றி வழிபட்டு வந்தாலே காலத்தினால் தீர்க்க முடியாத தொல்லைகளும் நீங்கிடுங்க. அதே போல பார்த்தீங்கன்னா தை மாதம் முதல் செவ்வாய்க்கிழமை தொடங்கி ஒவ்வொரு செவ்வாய்க்கிழமை தோறும் பைரவரை வணங்கி கால பைரவ அஷ்டாங்கத்தை படித்து வந்தாலே உங்களுக்கு இருக்கக்கூடிய எதிரிகள் அழிந்து கடன்கள் தீர்ந்துடுங்க. யம பயம் கூட மட்டுமில்லாது யாரை பார்த்தோமோ உங்களுக்கு பயமே ஏற்படாதுங்க. அதே போல உங்க வாழ்க்கையில தரித்திரம் வராம காத்து செல்வ செழிப்பை நிச்சயம் இந்த பைரவர் உங்களுக்கு அளிப்பாரு.
ஸ்வர்ண கிருஷ்ண பைரவரை வடக்கு திசை நோக்கி அமர்ந்து வழிபடுவது ரொம்ப சிறப்பு. திருவாதிரை நட்சத்திரத்தன்று வழிபட்டிங்கன்னா சிவனுடைய அருளோடு செல்வம் நிச்சயம் உங்களுக்கு உண்டாகும். தாமரை மலர் மாலை, வில்வ இலை மாலைன்னு வணங்குவதும் சிறப்பான பலனை பெற்று தருங்க. அதே போல இந்த தேய்பிறை அஷ்டமி திதியில நீங்க சிகப்பு நிற ஆடை அணிந்து கொண்டு நெய் விளக்கு ஏற்றி வடைமாலை சாற்றி சிகப்பு நிற மலர்களை கொண்டு அர்ச்சனை செய்து வெள்ளை பூசணியால் நெய் தீபம் ஏற்றி வந்தீங்கன்னா நல்ல பலன் உண்டாகும். அதே போல ஞாயிற்றுக்கிழமை நாளில் பார்த்தீங்கன்னா மாலை ராகு கால நேரத்தில் பைரவருக்கு 11 நெய் தீபம் ஏற்றி விபூதி இல்லைன்னா ருத்ராபிஷேகம் செய்து வழிபட்டு வந்தாலே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இருக்கக்கூடிய பிரச்சனை படிப்படியாக குறைந்து திருமணம் ஆகாதவங்களுக்கு விரைவில் திருமணம் கை கொடுங்க. அதே போல் பைரவரை வழிபாடு செய்வதால் உங்களுக்கு இருக்கக்கூடிய வறுமை, பகைவர்களுடைய தொல்லைகள்னு பயம் அனைத்து நீங்கி அஷ்ட ஐஸ்வர்யங்களும் தன லாபம், வியாபார முன்னேற்றம், பணியாற்ற இடங்களில் தொல்லைகள் இருந்து நீங்க உங்களுக்கு மனதில் மகிழ்ச்சி உண்டாகும். முழு நம்பிக்கையோடு பக்தியோடு ஸ்வர்ண கிருஷ்ண பைரவரினுடைய படத்தை வீட்டில் வைத்து தினந்தோறும் அதற்கு தீப தூபம் காட்டி வழிபட்டு வந்தாலும் தேய்பிறை அஷ்டமி திதியில திருவிளக்கு பூஜை செய்து பலவிதமான மலர்களை கொண்டு பூஜித்து வணங்கி வந்தீங்கன்னா வீட்டில் செழிப்பு உண்டாகும். அதே போல் வியாபாரிகள் கல்லாப்பெட்டியில் ஸ்வர்ண அகர்ஷ்ண பைரவரையும் இல்லைன்னா பைரவருடைய சிலை இல்லைன்னா படத்தை வைத்து பூஜித்து வர கடையில் பார்த்தீங்கன்னா வியாபாரம் செலுத்தி செல்வம் பெறுங்க. அதே போல் தினந்தோறும் நீங்கள் பைரவ காயத்ரியையும் பைரவி காயத்ரியையும் ஓதி வந்தாலே விரைவில் உங்கள் வாழ்க்கையில் செல்வம் சேரும். வெல்லம் கலந்தா பாயாசத்தையும் உளுந்து வடை, பால், தேன், பழம், வில்வ இலைகளால் மூல மந்திரம் சொல்லி அர்ச்சனை செய்தால் தொழில விருத்தியாகுங்க. பார்த்தீங்கன்னா ஸ்வர்ணக பைரவ அஷ்டாங்கத்தை படித்து வருவதன் மூலம், அதுவும் வெள்ளிக்கிழமை திங்கட்கிழமை நாளில் தவறாம சத்திய காலங்களை படித்து வந்தீங்கன்னா வாழ்க்கையில வெற்றியும் தன விருத்தியும் நீங்க அடையலாம். பௌர்ணமி அன்று இரவு 8 மணிக்கு தீபத்தை ஏற்றி வச்சுட்டு 18 முறை பாராயணம் செய்திடுங்க. இப்படி 9 பௌர்ணமிகளை பாராயணம் செய்து வந்தீங்கன்னா கண்டிப்பாக தனவரத்தை அடையலாம். நீண்ட நாட்களாக இருக்கக்கூடிய வறுமையிலிருந்து நிச்சயம் நீங்க விடுபட முடியுங்க. 9வது பௌர்ணமி அன்று அவல்ல பாயாசம் நெய்வேத்தியம் செய்து உங்களுடைய பார்த்தீங்கன்னா நீங்கள் வழிபாட்டை நிறைவு செய்துக்கலாம். பொதுவாகவே பார்த்தீங்கன்னா எல்லா அஷ்டமி தினங்களையும் பைரவருக்கு விரதம் இருந்து செவ்வாய்க்கிழமைகளில் பைரவ அஷ்டமி வந்துச்சுன்னா அதை விட சிறப்பான நாள் எது இல்லைங்க. குறைந்தபட்சம் 21 அஷ்டமிகளை தொடர்ந்து விரதம் இருந்தீங்கன்னா அதிகாலையிலிருந்து நீராடி பைரவரை மனதார நினைத்து வணங்கி வழிபடுங்க. பகலில் ஏதாவது ஒரு பொழுது மட்டும் எளிய உணவை சாப்பிட்டு இரவுல கண்டிப்பாக சாப்பிடக்கூடாது. அன்று மாலை பார்த்தீங்கன்னா பைரவருக்கு வடைமாலை சாற்றி வழிபட வேண்டுங்க. வசதி குறைந்தவங்க ஒரு தீபம் மட்டும் ஏற்றி வைத்தால் கூட போதும். மறுநாள் வரக்கூடிய நவமி அன்று காலை மீண்டுமே கோவிலுக்கு சென்று விநாயகர், சிவன், அம்பாள், பைரவரை வணங்கி ஏழைகளுக்கு அன்னதானம் அளிக்க சிறப்பான பலன் உண்டு.
சிறிதளவு சர்க்கரை பொங்கல் செய்து குழந்தைகளுக்கு கொடுத்தீங்கன்னா இன்னும் ரொம்ப நல்லதுங்க. பிறகு வீட்டுக்கு எந்த கெடுதலும் உங்களுக்கு வராதுங்க. நீங்கள் கொடுக்கக்கூடிய பிரசாதத்தை உணவாக எடுத்துக்கொண்டு உங்களுடைய விரதத்தை நிறைவு செய்துக்கலாங்க. பொதுவாகவே அனைத்து சிவன் கோவில்களும் பார்த்தீங்கன்னா இருக்கக்கூடிய பைரவருக்கு இந்த நாள சிறப்பு அபிஷேகம் நடத்தப்படுது. அஷ்டமி நாள பைரவரினுடைய தெய்வ சக்தி பார்த்தீங்கன்னா பல மடங்காக அதிகரிக்குமா. இந்த நாள அவருக்கு விருப்பமான மிளகு கலந்த வடைமாலையும் தயிர் சாதம்னு நெய்வேத்தியங்கள் படைத்து வழிபட்டா உங்களுக்கு இருக்கக்கூடிய குறைகள் கஷ்டங்கள் அனைத்தும் காலபைரவர் நிச்சயம் தீர்த்து வைப்பாருங்க. இந்த மார்கழி மாதத்துல வரக்கூடிய தேய்பிறை அஷ்டமி பார்த்தீங்கன்னா நிச்சயம் உங்களுடைய தலையெழுத்தை மாற்றக்கூடிய ஒரு அற்புதமான நாளாக அமைய போகுது. பொதுவாகவே பார்த்தீங்கன்னா அஷ்டமியில சுபகாரியங்கள் செய்யக்கூடாதுன்னு சொல்லுவாங்க. இது தெய்வீக சக்தி நிறைந்த நாளாக இருப்பதால் தாங்க பக்தர்களுக்கு துன்பம் தரக்கூடிய தீய சக்திகளை அளித்து பக்தர்களுக்கான மகிழ்ச்சியான வாழ்வை தரக்கூடிய நாளாகவும் நீங்க எடுத்துக்கலாம். அஷ்டமி வழிபாட்டிற்கும் விரதத்திற்கும் பார்த்தீங்கன்னா சிறப்பான பலன் உண்டுங்க. இந்த அஷ்டமியை காலாஷ்டமின்னு சொல்வோம். இது கால பைரவருக்கு உரிய நாளாகவும் அமைந்திருக்கு. கால பைரவர் தாங்க சிவபெருமானுடைய அவதாரமாக இருக்கிறாரு. காலன்னா நேரத்தை குறிக்குங்க. அதனால தான் நம்ம பைரவரை காலத்திற்குரிய கடவுளாக வழிபட்டு வரோம். உலகில கால நேரத்தை கணக்க கொடுக்கக்கூடிய ஒரு இடம்னா உஜ்ஜயினின்னு நகரம்னு சொல்லுவாங்க. இதுவே பார்த்தீங்கன்னா கால பைரவருடைய ஆதிக்கம் நிறைந்த பகுதியாக இருக்கு. இவரே பக்தியோடு வழிபட்டு வந்தாலே எவராலுமே மாற்ற முடியாதுன்னு சொல்லக்கூடிய தலையெழுத்தை நிச்சயம் மாற்றி வைப்பாருங்க. மேலோ தீராத பிரச்சனையினாக இருந்தாலும் பைரவரிடம் முறையிட்டாலே அந்த பிரச்சனைகளை தீர்ப்பதோடு பைரவரே நமக்கு துணையாகவும் காவலாகவும் எப்போதுமே இருப்பாருங்க. மேலும் இங்கு பார்த்தீங்கன்னா தேய்பிறை அஷ்டமினால கால பைரவருக்கு நீங்கள் செவ்வரு மலர்களை சூட்டி வழிபடுவது சிறப்பான பலனை தரும். கால பைரவரும் சிவனுக்குரிய மந்திரங்களை சொல்லி வழிபடுங்க. மாலையில கால பைரவருக்கு பூஜை செய்து வழிபடுங்க. மேலும் இந்த நாளில் பிராமணர்களுக்கு உணவளிப்பது மிகப்பெரிய புண்ணியத்தை தேடித்தரும். தேய்பிறை அஷ்டமியில பைரவரின் வாகனமாக சொல்லக்கூடிய நாய்களுக்கு குறிப்பாக இந்த நாளில் கருப்பு நிற நாய்கள் இருந்தால் அந்த நாய்களுக்கு உணவளிப்பது பார்த்தீங்கன்னா பைரவரின் மனதை குளிர வைக்குங்க. இந்த தேய்பிறை அஷ்டமியில விரதம் இருந்து பைரவரை வழிபடுவதன் மூலம் இருக்கக்கூடிய தீராத கடன் பிரச்சனையும் நீங்கிடுங்க. தொழில இருந்த தடைகள் நீங்கி லாபத்தை பெறலாம். ஏழரை சனி அஷ்டம சனி பாதிப்புகளும் குறைய தொடங்கும். அனைத்து துன்பங்களும் நீங்கி நன்மைகள் உண்டாகும். பைரவர் உங்களுக்கு காவலாக காத்திருப்பாரு. நீண்ட நாள் நோய்களுடைய பார்த்தீங்கன்னா தீர்வுக்கு வரும். பித்ரு தோஷங்களும் விலகிடுங்க. நீண்ட நாள் நிறைவேறாத ஆசை நிச்சயம் நிறைவேறுங்க. கால பைரவரை வழிபடுவதாக இருந்தீங்கன்னா மாலை நேரத்தில் பைரவரை வழிபடுவது சிறப்புங்க. காலையில் கூட நீங்கள் வழிபடலாம். சிவப்பு வஸ்திரத்தையும் நெய் தீபம் சிவப்பு மலர்கள் கொண்டு வழிபடுவது ரொம்ப நல்லது. அதே போல் பால் அபிஷேகம் செய்து வழிபட்டீங்கன்னா அதிகப்படியான பலன் உண்டாகும். நீங்கள் பைரவருக்கு ஏற்றக்கூடிய தீபம்னா பஞ்ச தீபம் ஏற்றுவது சிறப்பான பலனுங்க.
மேலும் தேய்பிறை அஷ்டமியில் அசைவ உணவை தவிர்த்துக்கோங்க. திருமணம் போன்ற சுப காரியங்கள் செய்வதையும் தவிர்ப்பது நல்லது. இதுல நாம பார்த்தீங்கன்னா பைரவருக்கு இந்த நாளில் பார்த்தீங்கன்னா தேய்பிறை அஷ்டமியில் நடைபெற்ற சிறப்பு தீபாராதனை காட்சியை கண்டு மகிழ்ந்தோம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நீங்களும் பைரவருக்காக பார்த்தீங்கன்னா விரதம் இருந்து பஞ்சமுக எண்ணெய் தீபம் ஏற்றி வழிபட்டு வந்தால் உங்கள் வாழ்க்கையில் இருக்கக்கூடிய பிரச்சனை படிப்படியாக விலகிடுங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் உற்சாக நியூஸ் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அனைவருக்கும் நன்றி நண்பர்களே.